என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா இன்று உனக்கு காலையிலே ஒரு அவசரமான செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். இல்லையே, நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் தான். இந்த விஷயம் நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த ஒரு விஷயம். என் பிள்ளையே, உன் வராகி அம்மா உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருந்த நேரத்தில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த ஒரு சக்தி, இந்த தாயானவள் என்னிடத்தில் உன்னை பற்றிய ஒரு விஷயத்தை சொல்லி சென்றது. அந்த விஷயத்தை உடனடியாக உன்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக இல்லத்தின் வாசலில் அடிக்கடி ஒரு சக்தி வருகிறது என்றால் அது தெய்வ சக்தியா அல்லது அது ஒரு தீய சக்தியா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்தியாக இருக்கும் பட்சத்தில் அது மற்றவர்கள் ஏவி விடுகின்ற விஷயம். ஏனென்றால் ஆத்மா என்றால் அது உனக்கு தீங்கு நினைக்க இருக்காது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏனோரும் இருந்து விட்டால் அவர்களுடைய ஆத்மா என்றாலும் அது உனக்கு தீங்கினை விளைவிக்காது. அதனால்தான் அதற்காக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. அந்த நேரத்தில் அவர்கள் அனுப்பிய சேவினைகள் பில்லி ஏவல் சூனியம் என்று ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் அவைகள் மற்றவர்களால் செய்யப்பட்ட விஷயங்கள் ஆகும். என் தங்கமே, இது போன்ற விஷயங்களை இருந்தால் மட்டும்தான் நீ சற்று மனம் பயப்பட வேண்டும். அதுவும் உனக்கு பயமாக இல்லாமல் அதனை எதிர்கொண்டு வரக்கூடிய திறமையாக அது மாறிவிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு விதமான சக்திகளும் உன் இல்லத்தை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உன்னை பற்றி என்னிடத்தில் நின்று பேசவும் செய்தது. என்னிடத்தில் நின்று பேசுவதற்குரிய தைரியம் அந்த தீய சக்திக்கு நிச்சயமாக கிடையாது. அது என்னை கண்டாலே அந்த பக்கத்திலிருந்து ஓட்டம் எடுத்து ஓடி சென்றுவிடும். அதே நேரத்தில் ஒரு ஆத்மாவாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் இதனை நேரமில்லாமல் பேசிவிட முடியாது. உன்னை பற்றி சில விஷயங்களை என்னிடத்தில் சொல்ல முடியும். அதுவும் நான் அனுபவித்தால் மட்டும்தான். அதனால் நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் வந்து சென்ற சக்தியார் அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் என்பதை நான் உனக்கு சொல்கின்றேன். இதிலிருந்து ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வது நிச்சயமாக தீய சக்தியோ ஒரு ஆத்மாவோ கிடையாது. என் பிள்ளை, அவர்கள் நிச்சயமாக வருகிறாள் என்பது உண்மையானால் நேற்றிரவு நான் கண்ட சக்தியானது உனக்கு இப்போது தெரிவித்து விட்டேன்.
ஏனென்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ மன மகிழ்ச்சி அடைவதுதான் செய்வாய். உன்னை காயப்படுத்துகின்ற விதமாக எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னாலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கான கஷ்டங்கள் வந்து விஷயங்களை பின்னாலும் ஏதோ அதுபோலதான் என்று சிந்திக்கின்ற கண்ணீருக்கு உனக்கு பதில் கிடைக்க தருவதற்கான அந்த சக்தியானது உன் இல்லத்தை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த சக்திக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு இந்த வராகி வைத்திருக்கின்ற அன்பை விட ஆழப்பெரியது. அம்மாவே இப்படி சொல்கின்றாளே என்றால் நிச்சயமாக அந்த சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வதில் எந்த ஒரு தவறுமே இல்லை என்றுதானே நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டுமல்லவா என்று நீ விரும்பினால், அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நீ விரும்பினால் நிச்சயமாக என் பிள்ளை உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ மன நிறைவோடும் மன அமைதியோடும் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, மனதில் இருக்கின்ற தைரியத்தோடும் அந்த பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ளவும் வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் கண்டு பயந்து ஓடிவிட்டோம் என்றால் நாளை நமக்கு எந்த தீங்குகளும் செய்வதற்கு இவர்களுக்கு மனது எந்த ஒரு பயமும் வந்துவிடாது, எந்த ஒரு தயக்கமும் வந்துவிடாது. அடுத்தவர்களுக்கு தெளிவாக இது போன்ற பிரச்சனைகளை செய்துவிட்டு சென்று விடுவார்கள். என் பிள்ளையே, இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு கெடுதலை விளைவிக்க கூடியதாக இருக்குமானால் நிச்சயமாக என்றோ இவர்கள் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உனக்கு நல்லதை செய்வதற்காகத்தான் உன் இல்லத்தின் வாசலை தேடி வந்தது. உன் தாயானவள் என்னை கண்டதும் அவர்கள் அங்கே நின்று விட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு என்னை கண்டதும் மிகுந்த மன சந்தோஷத்தோடும் அவர்கள் என்னிடத்தில் பேசிய வார்த்தைகளை சொல்லிவிட்டு அவர்கள் யார் என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அவர்கள் என்னிடத்தில் பேசிய வார்த்தைகள் இவைதான். அம்மா வாராகி, நீங்கள் இங்கே காவலுக்கு நிற்கின்றீர்களே, இதை பார்க்கும்போது எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்து விட்டது, நமக்கு நல்ல நிலை கிடைத்து விட்டது, இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டோம், இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லபடியாக கஷ்டங்கள் யாரும் தந்துவிட மாட்டார்கள் என்று எண்ணி இந்த குழந்தையானது மன நிறைவோடு இருக்கின்ற நேரத்தில் இந்த பிள்ளைக்கு கஷ்டங்களை மீண்டும் மீண்டும் கொடுக்க ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சூழ்ச்சிக்குள் இருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டும். வாழ்க்கையில் பல்வேறு அடிகளை மிதிகளையும் பட்டு பல்வேறு கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு கடைசியில் இந்த வாழ்க்கை வாழ முடியாமல் தவித்து நின்றுவிடக் கூடாது. இவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும். இவர்களின் வாழ்க்கையில் நல்லதொரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவர்கள் எத்தனையோ தவறுகளை செய்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் இல்லை என்று நீ ஒரு நாளும் மறுக்கவில்லை. அத்தனை தவறுகளை செய்திருந்தாலும் வாழ்க்கை எப்படியாவது வாழ வேண்டும் என்று தானே துடிக்கின்றார்கள். இப்பேற்பட்ட பிள்ளைகளுக்குத்தான் தெய்வம் உறுதுணையாக நிற்க வேண்டும். நீயும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றாய் என்பதை நான் புரிந்து கொண்டேன். தேவையற்ற பிரச்சனைகளை, தேவையற்ற சோதனைகள் என்று வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து அவர்களுக்கு வருகின்ற நேரம் அவர்கள் இந்த வாழ்க்கையே வெறுத்து விடுகின்றார்கள். செய்யாதவருக்கு தண்டனை கிடைப்பது போல நாம் செய்த விஷயங்களுக்கெல்லாம் நமக்கு கெடுதல் நடத்துகின்றதே என்று எண்ணி அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைகின்றார்கள். அம்மா வராகி தாயே, தவறு செய்யாத பிள்ளைக்கு ஒரு நாளும் தண்டனை கிடைத்துவிடக் கூடாது, தவறுகள் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு ஒரு நாளும் பிரச்சனைகள் வந்துவிடக் கூடாது. இந்த பிள்ளைகள் இரண்டுமே கலந்து மனதிற்குள் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நான் எப்போதுமே நாம் நிலையிலிருந்து தவறக்கூடாது, எந்த தவறும் யாருக்கும் செய்யக்கூடாது என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் இந்த நிலையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை உன்னால் செய்ய முடியும். நான் வந்து அதை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன்னை இங்கு கண்ட பிறகு என்னை அத்தனை மனமகிழ்ச்சி. அதனால் நீ ஒருவரை செய்து முடித்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் இப்போது நான் செல்கின்றேன். நிச்சயமாக நான் அங்கு இங்கிருந்து வேறு எங்கும் செல்ல போவது கிடையாது. இவர்களுக்கு எப்போதுமே நான் காவலாக இருக்கத்தான் செய்வேன். இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய பேச்சினை தினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். வராகி, உன்னை இஷ்ட தெய்வமாக இவர்கள் இயங்கிக் கொண்டிரு இன்னும் அவர்களுக்கு விஷயத்தை செய்து கொடுக்கும் போது அது அதிக சந்தோஷத்தை கொடுக்கும் என்ற வாழ்க்கை சீர்படுத்தி கொடுக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற தீய மனிதர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். உனக்கான மன நிம்மதியை திரும்பவும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட இவர்கள் வேறு யாரும் கிடையாது. என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய குலதெய்வமும் உன் குலதெய்வம் உன் இல்லத்தை தேடி வந்து விட்ட காரணம் சில விஷயங்கள் அவர்களுக்கு மனதை நெருக்கி விட்டது. சில விஷயங்கள் அவர்கள் செய்த தவறாக உணர்ந்து விட்டார்கள். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விதத்திலும் கெடுதல் நடந்துவிடக் கூடாது என்று அவர்கள் ஓடோடி வந்திருக்கின்றார்கள்.
என் பிள்ளையை நிச்சயமாக அவர்களுடைய வாக்கினை மதித்து அவர்கள் செய்ய சொன்னதை இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொடுக்கின்றேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வேண்டாம் அல்லவா என் பிள்ளையே? நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் குலதெய்வமும் இந்த வராகியும் உனக்கு துணையாக நிற்கும் போது இனி உன் வாழ்க்கையில் எதை பற்றியும் நீ கலங்க வேண்டாம். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே என் குழந்தைக்கு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.